பன்னூலாசிரியர் அஷ்ரப் சிஹாப்தீன் எழுதிய சுவர்களில் உருவாகும் சுவர்க்கங்கள் கவிதைத் தொகுதி வெளியீட்டு விழா ஞாயிற்றுக்கிழமை கொழும்பு தெமட்டகொடை Y M M A மண்டபத்தில் வகவம் தலைவர் கவிமணி என் நஜ்முல் ஹுசைன் தலைமையில் இலங்கை நெய்னார் சமூக நலக் காப்பகத்தின் தலைவர் இம்ரான் நெய்னாரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நிகழ்வில் பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினர் ஏ எச் எம் பௌசி கலந்து கொண்டனதுடன் விசேட அதிதியாக மீன்பிடித்துறை அமைச்சின் மேலதிக செயலாளர் திருமதி அனுஷா கோகுல பெர்னாண்டோவும் கலந்து கொண்டனர். வரவேற்புரையை கவிஞர் பாத்திமா சிமாரா அலியும், தலைமையுரையை கவிமணி என் நஜ்முல் ஹுசைனும், வாழ்த்துரையை இஸ்லாமிய தமிழ் இலக்கியப் பேரவை செயலாளர் எம் எம் பீர் முகம்மதுவும் நிகழ்த்தினர். நூல் நயவுரைகளை எழுத்தாளர் பூர்ணிமா கருணாகரன், கவிஞர் S A C P Marikkar ஆகியோர்கள் நிகழ்த்தினர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏற்பாடு செய்து
நூலின் முதற் பிரதியை பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்த பாராளுமன்ற உறுப்பினர் ஏ எச் எம் பௌசியிடமிருந்து O S O S private limited தொழில்நுட்ப தலைவர் மன்சூர் அப்துல்லாஹ் பெற்றுக்கொண்டார்.
ஏழைகள் பல கொண்ட மாந்தர்களுக்கெல்லாம் கேள்விகள் பல செய்து வெற்றி கொண்டவர்களே, நீதியான வாழ்விலும் நிறைந்த எல்லோரையும் கலந்து அழைத்து வந்த எங்கள் கவிஞர் பன்னூலாசிரியர் அஷ்ரப் ஷிஹாப்தீன் அவர்களின் கவிஞரும் பன்னூலாசிரியருமான அஷ்ரப் ஷிஹாப்தீன் அவர்கள் இதுவரை பதினேழு நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். அதை வாங்கிக் கொள்கிறேன். அதே போல இந்த நூலும் அரச விருதினை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். முகம்மது என்று எழுதி மிகவும் பிரசித்தி பெற்ற வரிகளாகும். இந்த வருக வருக என்ற வார்த்தைகளை எனக்கு முதல் பேசிய சகோதரிகள் நிறையவே சொல்லிவிட்டார். நிறைய பேசக்கூடியவர்கள், நல்ல பேசக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கும் கவிமணி நஜ்முல் ஹுசைன் அவர்களுடைய உரையாடலை நாங்கள் இது நிச்சயமாக இல்லை. ஆஹ் இந்த நிகழ்வினை எங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் அகில இலங்கை நைனா சமூக ஆஹ் சமூக தலைவர் அவர்கள் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம். அதே போல இன்று விசேட அதிதியாக வந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் ஆஹ் வரவேற்று இந்த மேடையில் இந்த மேடையில் எங்களுடைய உரையாடல்கள் எல்லாவற்றையும் கடைசி வரை கேட்டு எங்களுடைய நூல்களை பெற்று எங்களை வாழ்த்தி.
வரவேற்புரையை வழங்கிய கவிஞர் சிமாரா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த திருமதி அனுஷா கோகுல பெர்னாண்டோ அவர்களை நாங்கள் இந்த நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஷிஹாப்தீன் அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் முன்னாள் அமைச்சர்.
திருப்பெயரால் தொடங்குகிறேன்.
தொடங்கிவிட்ட காரணத்தால் துலக்குகிறேன். எண்ணிய
மாதம் இருக்கிறதம்மா, நீங்கள் பேச முடியும் என்று என்னுடைய அட்ரஸ் விலாசத்தை கேட்டு புத்தகத்தை அனுப்பியிருந்தார். புத்தகத்தை எடுத்து நான் வாசிக்க ஆரம்பித்தேன். இத்தனை நோட்டுகள் எடுக்க பேப்பர்களும் எடுத்துக்கொண்ட போது
இலக்கிய நிகழ்வை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் எனது நேசத்திற்கும் மரியாதைக்குமுரிய கவிஞர் கவிமணி என் நஜ்முல் ஹுசைன் அவர்களே.
சபையோருக்கும் எங்கள் பிரதம விருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கவிதை பற்றி பேசலாம் என்றிருக்கிறேன். நான் சமீபத்தில் கனடாவுக்கு போய்.
மன்சூர் அப்துல்லா அவர்கள் முதற் பிரதியை பெற்றுக் கொள்கின்றார்.
சரி, இல்லை இங்கே பார்க்கணும்.
அடுத்ததாக ஜனா எஃப் எச் எம் அன்பி எம் என் எம் விஸ்னுல் அமீன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
அப்படி இல்லை, புக் எடுங்க
சிறப்பு பிரதியை பெற்று எஃப் ஆர் எம் இர்ஷாத் அவர்கள்
சார். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஹீரோ ஆஃப் ஸ்ரீலங்கா சிறப்பு பிரதியை பெற்றுக் கொள்கின்றார். கவிஞர் கவிஞர் S A C C Marikar அவர்களையும் சிறப்பு பிரதியொன்றை பெற்றுக் கொள்ளுமாறு அவர்கள் அவர்களையும் அழைக்கின்றோம். சமூக சேவகர் திருமதி சிறுகதை எழுத்தாளர் எம் ஏ ரஹீமா ஆசிரியை அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். சிரேஷ்ட ஊடகவியலாளர் சித்திக் காரியப்பர் அவர்களை அழைக்கின்றோம்.
මම මෙතන දෙන්නෙක්ගේ
ஃபயாஸ் அப்துல் ரஸாக் அவர்களையும் அழைக்கின்றோம்.
මූණ පෙන්නන්නේ නෑ.
கலைஞர் ஃபவுசுல் ஹமீத் அவர்கள், கலைஞர் ஃபவுசுல் ஹமீத் அவர்கள்
ඕකේ.
அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கலைஞர் ஜீவா மகேஷ் சந்திரசேகர் சந்திரசேகர் ராமநாதன், வஜீத் வஜீதாஸ் வஹாப்தீன் அவர்கள்
මූණ පස්සේ පාරේ.
அவர்கள் கலாபூஷணம் எம் சி முகமது அலி செட்டி அவர்கள், சுஹைலா கரி கவிஞர் சுஹைதா கரி, ஆதவன் அறிவிப்பாளர் முஸ்லிம் முர்ஷித் முர்ஷித் அவர்களையும் சிறப்பு பிரதியினை பெற்றுக்கொள்ள அழைக்கின்றோம். முஸ்லிம் சேவை தயாரிப்பாளர் ரஹீம் அவர்கள் இப்பொழுது வருகின்றார். சிறப்பு பிரதி. அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வுகள் சிறப்பு பிரதிகளை வழங்கி வைத்த எங்கள் கௌரவ கொண்ட கௌரவ அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ எச் எம் ஃபௌசி அவர்களுக்கு எங்களுடைய
පහුගිය කාලෙදී පොත් දාහතක් අශ්රෆ් ෂිහාබ්දීන් මහත්මයා ලියලා තියෙනවා. මේ දහඅට වෙනි පොත. කෝවිඩ් කාලේ පොඩි නිශ්ශබ්දතාවයක් තිබිලා තියෙනවා වගේ.
எம் எச் ஃபாத்திமா, ஒரு நிகழ்வுக்கு வந்து அந்த நிகழ்வில் மேடையில் நூலை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். ஆகையால் என்னுடைய பேரன் லயான் அவர்கள் தற்பொழுது சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்கின்றார்.
இங்க பாருங்க.
அஹ்,
ஆஹா, வேற.
வெகு சாதாரண மொழியில் பேசுகின்ற போது அது எல்லோருக்கும் புரியும். நான் ஆரம்பத்தில் கவிதை எழுதிய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் வெகு சாதாரண மொழியிலேயே கவிதைகளை எழுதி வருகிறேன். ஒரு சில கவிதைகள் புரியாமல் தான் எழுதப்பட்டிருக்க, புரியாமல் என்றால் வாசிக்கிறவருக்கு புரியாது. இப்போ அதை நான் எப்போதுமே மறுத்து வந்திருக்கிறேன். சாதாரணமாக எல்லோருக்கும் விளங்கினால்தான் நாம் சொல்லுகின்ற தகவல் கிடைக்கும்.